Hi friends, நம்ம ரொம்பவே சூப்பர் சாஃப்டான ரொம்பவே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான oats chapathi எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நான் காப்படி அளவுக்கு oats எடுத்துக்கிறேன். அதை ஒரு எண்ணெய் சட்டியில் மாற்றிட்டு நல்லா சிம்மில் வச்சுட்டு ரோஸ்ட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் நல்லா சூடு வர அளவுக்கு, நல்லா வாசனை வர அளவுக்கு வறுத்துக்கிட்டால் போதும். அப்போ தான் கொஞ்சம் ஈஸியாக கிரைண்ட் ஆகும். அதுக்காக தான் பாருங்கள், நல்லா சூடாயிடுச்சு. இப்போது நம்ம அதை ஆறுனதுக்கப்புறம் ஒரு மிக்சர் ஜாரில் மாற்றிட்டு நல்லா பவுட்ரு பண்ணிக்கலாம். பவுட்ரு பண்ணிவிட்டு நம்ம சலிக்கிறதுனாலும் சலிச்சுட்டு இன்னும் கொஞ்சம் ஒரு தடவை போட்டு மிக்சியில் அடித்து இன்னொரு தடவை சலிச்சிக்கிறதுனாலும் சலிச்சிக்கலாம். இப்படி இருக்கும்போதே நல்லாவே தான் இருக்குது ஸ்மூத்தாக. பாருங்கள் எந்த அளவுக்கு ஸ்மூத்தாக இருக்குதுன்னு சொல்லிட்டு. ஸோ அதில் ஒரு 3/4 டீஸ்பூன் அளவுக்கு தூள் உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கலாம். நம்ம காப்படி அளவுக்கு oats எடுத்துக்கிட்டோம். அதில் பாதி அளவுக்கு தண்ணி இருந்தாலே போதும். அதை ஒரு பாத்திரத்தில் சூடு பண்ணுறதுக்கு எடுத்துகிட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய்யும் சேர்த்துக்கலாம். நல்லா வாசனையாக இருக்கும். அப்புறம் நல்லா தண்ணி நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம ஓட்ஸில் பவுலில் வச்சுருக்கோம் இல்லையா, பொடி பண்ணி அதில் இந்த தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கலந்துக்கலாம். ஒரே நேரத்தில் எல்லாத்தையுமே ஊற்றாமல் கொஞ்சம் கொஞ்சமாக கலந்துக்கலாம். இது போதுமான அளவு தண்ணியாக தான் இருக்கும். அங்கங்கே கலக்காமல் இருந்தாலும் பரவாயில்ல. நம்ம இது லேசாக எல்லாத்தையும் ஒரு தடவை அந்த தண்ணியெல்லாம் அப்சர்வ் ஆகிற அளவுக்கு கலந்துட்டு நம்ம இந்த ஹீட்டோட மூடி வச்சிடலாம். மூடி வச்சதுக்கப்புறம் இதில் வேர்வை தண்ணி விடும் இல்லையா, அதுலேயே வந்து மீதி இருக்கிற மாவை நம்ம பிசைஞ்சிட முடியும். ரொம்ப நிறையா ஊற்றிட்டோம்னா அப்புறம் குழ குழன்னு ஆகிடும் மாவு நம்மளுக்கு. இப்போது நல்லா மூடி வச்சிடலாம். நல்லா ஆறுற வரைக்குமே மூடி இருக்கட்டும். நல்லா ஆறுனதுக்கப்புறம் நம்ம கை வச்சு நல்லா மசிச்சுக்கலாம். மசிக்கும் போதே அங்கங்கே மாவாக இருக்கிறது எல்லாமே ஒன்று சேர்ந்துடும். சப்போஸ் மாவு அப்பையும் நம்மளுக்கு கொஞ்சம் மாவு இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா லேசாக கையை கொஞ்சம் ஈரம் பண்ணிவிட்டு பிசைஞ்சோம்னா கரெக்டாகிடும். பாருங்கள், மாவு நல்லா சாஃப்டாக ரெடி ஆகிடுச்சு. இதை கொஞ்சம் கொஞ்சமாக சின்ன உருண்டையாக எடுத்து பால்ஸாக ஆக்கிக்கலாம். ரொம்ப நம்ம கோதுமை chapathi மாதிரி திரட்ட முடியாது, ஏன்னா அவ்வளோ ஃப்ளெக்சிபிளாக வராது, நம்மளுக்கு உடையும் பீயும். அதனால நம்ம சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி மாவில் தொட்டுட்டு ரோல் பண்ணிடலாம். கொஞ்சம் மொத்தமான சப்பாத்தியாகவே ரோல் பண்ணலாம். மொத்தமாக இருந்தாலுமே நல்லா சாஃப்டாக தான் இருக்கும். இல்லாட்டினா நம்ம பூரிக்கெலாம் அமுக்குவோம் இல்லையா கட்டை, அதை மாதிரி ரெண்டு சைடில் பேப்பர் பாலித்தீன் கவர் வச்சுட்டு எண்ணெய் தடவிட்டு ப்ரெஸ் பண்ணி எடுத்தோம்னா ஈவனாக இருக்கும். நம்ம இந்த மாதிரி ரோல் பண்ணும்போது கிழியிற மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் அந்த மாதிரி கூட டெக்னிக் யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், கொஞ்சம் மொத்தமாகவே நான் போட்டு எடுத்துக்கிட்டேன். இப்போ ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு நல்லா ஹை ஹீட்டில் வச்சே செய்யுங்க. அப்போ தான் வந்து உடையாமல் இருக்கும், நல்லா வெந்தும் வரும்.
ஒரு பக்கம் நல்லா செட் ஆகிற அளவுக்கு கொஞ்சம் நேரம் இருக்கட்டும். அதுக்கப்புறம் திருப்பி போட்டுக்கலாம். உடனே திருப்பி போட்டிங்கன்னா கிழிஞ்சு வந்துடும். ஏன்னா அந்தளவுக்கு சாஃப்டாக இருக்கும். இதில் க்ளூட்டன் கிடையாதுங்கிறதுனால நம்மளுக்கு ரொம்ப ஸ்ட்ரெச் பண்ணிலாம் வராது. நம்ம சாதாரணமாக கோதுமை சப்பாத்தி மாதிரி. அதனால் கொஞ்சம் செட்டிங் டைம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். நம்ம ஒரு பக்கம் போட்டுட்டு இன்னொரு பக்கம் திருப்புறத்துக்கு நல்லா ஹை ஹீட்டில் வச்சு செய்யும்போது உடையாமல் வரும். நம்மளுக்கு தேவைப்பட்டால் இன்னொரு பக்கம் புரட்டி கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். ஆறுனதுக்கப்புறமும் அவ்வளோ சாஃப்டாக இருக்குது. இது ஒரு ஃப்ளேவரு எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்குது. இதேமாரியே எல்லாத்தையும் ஹை ஹீட்டில் வச்சு ரெண்டு பக்கமும் வேக வச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக ரெடி ஆகிடுச்சின்னு. அவ்வளோ சாஃப்டாக இருக்குது சப்பாத்தி. நம்மளுக்கு எந்த கிரேவியோடையுமே நல்லா சூப்பராக அட்டகாசமாக செட் ஆகும். நான் இன்றைக்கி பன்னீர் பட்டர் மசாலா தான் செஞ்சுருக்கேன். இந்த சப்பாத்திக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும், ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். கொஞ்சம் வித்தியாசமாக ட்ரை பண்ணி பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா இந்த oats சப்பாத்தியை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எவ்வளோ மிருதுவாக பீயுதுன்னு பாருங்கள். அவ்வளோ ஈஸியாக பீயுது, எஃபர்ட்லெஸ்ஸாக பிக்க முடியுது. சூப்பராக சாஃப்டாக இருக்குது. எல்லாருமே சாப்பிட்றதுக்கு ரொம்ப பிரியப்படுவாங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். எப்படி இருக்குன்னு மறக்காமல் நம்ம கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நம்ம சேனல் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.